ஏங்க, இதுக்கு பேர் கேட்டிங்கன்னா வாலாங்கொட்டை ஆகும், கேட்டிங்களா? வாதுமை கொட்டைன்னு நாங்கள் சின்ன பிள்ளையில எல்லாம் சொல்லுவோம். இது பெரிய மரமாக வளர்ந்து இது போல காய்களை தரும் பார்த்துடுங்க. இது மூன்றும் ஒரே கொம்புல அப்படி பழமா இருந்ததா, அப்படியே ஒத்த கையால் பறிச்சிட்டு வந்து சாப்பிட்டு பார்த்தேங்க. இதுக்கு ருசியோ தனி ருசிங்க. என்ன டேஸ்ட் தெரியுமா? சூப்பரா இருக்குங்க. இது சேம் பதாம் பருப்புடைய அதே சத்து நிறைந்ததாகும். பதாம் பருப்புல நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் இல்லைங்க. இது வந்து மரமாட்டு ரோட்டு சைடில் ரோட்டு ஓரங்கள்ல நட்டு நட்டு விட்டுருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டு. ஆனால் இதை யாருமே இப்போ மானிக்கிறதுக்கு இல்லைங்க. கீழே கிடந்தா யாருமே எடுத்து சாப்பிட்றது இல்லை. நாங்கள் அந்த பழத்துக்காண்டி ஸ்கூல் பருவத்தில் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் எல்லாம் படிக்கும்போது சில வீடுகளில் இது நட்டு வளர்த்துருப்பாங்க நிழலுக்காக. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாட்டு அப்படி கிளைகளை வருவிச்சு நிழல் தரும் மரமாக இது இருக்கும் பார்த்துடுங்க. இதை போய் அப்படியே பறக்கி எல்லாருமே ஸ்கூலில் கிளாஸ் டீச்சர் அங்கே பாடம் எடுத்துகிட்டே நிற்பாங்க. நாங்கள் ஒவ்வொரு கடி கடிச்சு இந்த பெஞ்சில் உள்ளவங்க ஃபுல்லாக என்ன செய்வோம்னா அடுத்து தள்ளி கல் வச்சு இதை தள்ளி அடுத்து எல்லாருமா ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் பார்த்துடுங்க. அந்த கால நினைவுகள் எல்லாம் எனக்கு இதை பார்த்த உடனே மூணையும் சேர்த்து பறிச்சேன்னா பறிச்ச உடனே எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்து பார்த்துடுங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சாப்பிட்டு பாருங்க. கிடைச்சா விடாதுங்க. இந்த சிவப்பு கலரில் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து விட்டமின் இ, ஏ எல்லாம் தரும் பார்த்துடுங்க. நிறைய விட்டமின் தரும். இதில் நிறைய விட்டமின்ஸ் அடங்கியிருக்கு. ஆனால் நமக்கு தெரியாமலே என்ன செய்கிறோம், அப்படி மிதிச்சு மிதிச்சு சாலை ஓரங்கள்ல எல்லாம் கிடைக்கிறத பார்த்தா நம்ம மிதிச்சு மிதிச்சு போட்டுட்டு போகிறோம். எல்லாருக்கும் பரியடு வெக்கம் வெக்கம், யாராவது என்ன நினைச்சிருப்பாங்களோ, அந்த அவசர கால உலகத்தில் இதெல்லாம் பறக்கிட்டு இருக்கவா யாரும், இதெல்லாம் பறக்குனா யாராவது நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாணக்கேடு, வெக்கக்கேடு, மானக்கேடு எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால யாருமே இப்போ பறக்க மாட்டாங்க. ரோட்டோரமாக இருக்கும். பதாம் பருப்பு வாங்கி சாப்பிடுவா. ஒரு சின்ன பாக்கெட்டில் 500 ரூபா அப்படி சாப்பிடுவோம். அதே சேம் எஃபெக்ட் உள்ளதாக இந்த வாதாம் கொட்டை, வாலாம் கொட்டை, வால் நீண்டு இருக்கிறதுனால வாலாம் கொட்டைன்னு சொல்லுவாங்க, வாதுமை காயின்னு சொல்லுவாங்க, வாதுமை கொட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்துடுங்க. இதை இது எங்கே கிடைச்சாலும் விடாதுங்க. சேம் பதாம் பருப்பு எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? இங்கே கீழே ஒரு தட்டு, இங்கே இந்த சைடு ஒரு தட்டு, நடுவில் ஒரு தட்டு, அழகாக பிளந்து சூப்பராக வரும். நீங்களும் சாப்பிட்டு டேஸ்ட்டு பாருங்க, விடாதீங்க. எங்கே கிடைச்சாலும் பஸ் ஸ்டாண்டில் அந்த இது ரோட்டோரங்களில் கிடைச்சாலும் விடாதீங்க, சரிங்களா? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதாம் பருப்புக சேம் அந்த விட்டமின்ஸ் எல்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த மேலே இருக்க பழமும் சாப்பிடலாம். அப்புறமா அந்த சவரி இருக்கும், அது நம்ம கொஞ்சம் துவர்ப்பு ஒரு மாதிரி இருக்கும்.